முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியல் உத்தரவுக்கு பிறகு சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இன்றைக்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தி இருந்தார். எதிர்வரப்போற 24 மணித்தியாலங்கள் மிக முக்கியமானதா இருக்கும். 3 நாட்களுக்கு அவருக்கு கடுமையான ஓய்வு தேவைப்படுது என்ற மாதிரியான ஒரு கருத்தை வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் இன்னைக்கு சொல்லியிருந்தார். இதுக்கான காரணமா அவர் குறிப்பிடுறது என்னன்னு சொன்னா, நீரிழிவு நோய் இன்னும் அதிகமாகிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. அவருக்கு இருக்கிற இருதய பிரச்சனையும் இன்னும் அதிகமாகலாம். இதனால அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ச்சியா 3 நாட்களுக்கு தீவிரமான கண்காணிப்பில் இருக்க வேண்டியது கட்டாயமானது. இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, 10 மணித்தியாலங்களுக்கும் அதிகமா நீதிமன்றத்துக்குள்ள இருந்தார், சாப்பாடு தண்ணி இல்லாம இருந்தார், மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது, அதிகமான வெப்பமும் அவருடைய உடல்நிலை மோசமடைஞ்சதுக்கான காரணம்னு சொல்லி தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதிபணிப்பாளர் இன்றைக்கு நடத்தின ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்தார். அப்போ ஊடகவியலாளர்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இன்னும் 2 நாள்ல செவ்வாய்க்கிழமை வந்து திரும்பவும் வழக்கு விசாரணை கொழும்பு நீதிமன்றத்தில் நடத்தப்பட இருக்கு, ரணில் விக்ரமசிங்கவால இந்த வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாக முடியுமா சொல்லி கேள்வி கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஐசியூல இருக்கிற ஒரு நபரால எப்படி நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியும் சொல்லி அவர் ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அப்ப மருத்துவ அறிக்கைக்கு அமைய, மருத்துவ பரிசோதனைக்கு அமைய ரணில் விக்ரமசிங்க இந்த வழக்கு விசாரணையில முன்னிலையாக மாட்டார் என்றது மருத்துவர்களினுடைய ஒரு நிலைப்பாடு. ஆனா நீதிமன்ற வழக்கு விசாரணை எப்படி முன்னெடுக்கப்படும் என்றது தெரியாது. சில நேரங்கள்ல ஆன்லைன் மூலமா அவர் முன்னிலையாகிறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சீராகி அவர் விரைவிலேயே குணமடைஞ்சு வீடு திரும்புறதுக்கு இல்ல நீதிமன்றத்துக்கு திருமணம்னு சொல்லி நாங்களும் பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நடத்தப்பட்ட ஒரு ஊடக சந்திப்பு தான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஹைலைட். இப்போ ஒரு பிரச்சனைன்னு சொன்னதும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பக்கபலமா நிக்கிற முதல்ல நிக்கிற நபர் யாருன்னு கேட்டா மைத்ரிபால சிறிசேனவா தான் இருக்கிறார். அவர் தான் அந்த ஊடக சந்திப்புல வந்து அதிகமான கருத்துக்களை பதிவு செய்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. நிமல் சிறிபால டி சில்வா, GL Peiris, Mano Ganesan, Rauf Hakeem மாதிரியான அரசியல்வாதிகள், மூத்த அரசியல்வாதிகள் இன்றைக்கு வந்து ஒரு ஊடக சந்திப்புல, கூட்டு ஊடக சந்திப்புல, கொழும்புல நடத்தப்பட்ட ஊடக சந்திப்புல கலந்து கொண்டு பல கருத்துக்களை பதிவு செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பான 2 அரசியல்வாதிகள் ஐக்கிய நாடுகள் சபையில போய் முறைப்பாடு செய்திருக்கிறாங்க. எப்படி ஐக்கிய நாடுகள் சபையில போய் ரணில் விக்ரமசிங்க பழிவாங்கப்படுறார் என்று சொல்லி ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாங்க ஐக்கிய நாடுகள் சபைக்கு போற நேரங்கள்ல எல்லாம் வேற விதமா அது காட்டப்பட்டது. இன்றைக்கு அவங்களே ஐக்கிய நாடுகள் சபையை நோக்கி பயணம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தயாசிரி ஜெயசேகர சொல்றாரு, நாங்க வந்து சர்வதேசத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போவோம் சொல்லி. அப்ப இலங்கைக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் உள்ளக பொறிமுறையில நம்பிக்கை கிடையாதுன்றது இப்பயாவது இந்த அரசியல்வாதிகளுக்கு தங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது தக்காளி சட்னி கிடையாது, அதுவும் ரத்தம் தான் என்ற மாதிரி சர்வதேசத்துக்கு போவோம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை தயாசிரி ஜெயசேகர சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. மனோ கணேசன் சொல்லியிருக்கிறாராம், தமிழ் மக்கள் ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த பழிவாங்குற செயற்பாடு, அவர் பழிவாங்கப்படுறதை வந்து தமிழ் மக்கள் கண்டிக்கிறாங்க என்ற மாதிரியான ஒரு கருத்தை மனோ கணேசன் சொல்லியிருக்கிறார் என்ற மாதிரியான செய்தியையும் பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு பக்கம் ஹக்கீமும் கூட கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்.
ராஜபக்ச தரப்போட சேர்ந்துதான் இந்த கண்டனங்கள் எல்லாமே பதிவு செய்யப்படுதுன்றதும் நாங்க கவனிக்கப்பட வேண்டியது. ஜனாசா சம்பவம் மறக்கவே முடியாது முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும். அந்த சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் இவ்வளவு ஒற்றுமை இருக்குமா இருந்தா நீங்க நேரடியா போய் கேட்டிருக்க முடியும், பேச்சுவார்த்தை நடத்தி இருக்க முடியும், அந்த பிரச்சனைகளை எல்லாம் சுமூகமா தீர்த்து இருக்க முடியும். நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது, அந்த சந்தர்ப்பத்தில எல்லாம் இந்த அளவுக்கு ஒரு அரசியல்வாதிகளுக்கு இடையில் ஒற்றுமை இருக்குன்னு சொன்னா அது வரவேற்கப்பட வேண்டியதுதான், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா ரணில் விக்ரமசிங்கவுக்காக இந்த அளவுக்கு ஒற்றுமையா செயற்படுற அரசியல்வாதிகள் மற்ற பிரச்சனைக்கும் ஒற்றுமையா செயற்பட்டிருப்பாங்களா இருந்தா அது ஆரோக்கியமானதா இருந்திருக்கும். இன்றைக்கு மைத்ரிபால சிறிசேன சொல்லி இருக்கிறாரு, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறதுக்கான சவப்பெட்டிய தேசிய மக்கள் சக்தி தயார் செய்து கொண்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து மைத்ரிபால சிறிசேன இன்னைக்கு ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஜனநாயகம் சம்பந்தமா மைத்ரிபால சிறிசேன கதைக்கிறாருன்னு சொன்னா ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஜனநாயக விரோதமா தான் ரணில் விக்ரமசிங்கவை அந்த பதவியிலிருந்து நீக்கி மஹிந்த ராஜபக்சவை கொண்டு வந்திருந்தார். அவருக்கு எதிராக ஜனநாயகத்துக்கு எதிராக செயற்பட்டாருன்னு சொல்லி நீதிமன்றத்தினுடைய ஒரு உத்தரவு கூட, ஒரு தீர்ப்பு கூட இருக்கு. இன்றைக்கு வெளிவந்திருக்கிற இன்னும் ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை சம்பவம், கீத் நோயா கடத்தி துன்புறுத்தப்பட்ட சம்பவம், இதை பற்றின விசாரணைகள் இப்போதைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு விசாரணை நடத்தி அது சம்பந்தமான முழுமையான அறிக்கை சட்டம் அதிபர் திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இப்ப சட்டம் அதிபர் திணைக்களம் என்ன செய்யும்னு சொன்னா நீதிமன்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கும். இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நபர்கள் சம்பந்தமா ஒரு குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படும். இந்த சம்பவங்கள்ல இல்லாம குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற தரப்புகள் யாருன்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். இது பல சந்தர்ப்பங்களையும் பேசப்பட்டிருக்கு. அப்ப அடுத்தடுத்த நபர்கள் நாங்களா தான் இருக்கலாம் என்ற அடிப்படையில இப்ப நடக்கிறது அரசியல் பழிவாங்கல், இதுக்கு பின்னால் இருக்கிறது வேற காரணங்கள் என்ற மாதிரி அதை திசை திருப்புற மாதிரியான முயற்சி தான் இந்த அரசியல்வாதிகளால வந்து முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த விமான டிக்கெட் சம்பந்தமா இல்லாட்டி வெளிநாட்டு பயணம் சம்பந்தமா இதுக்கு முதல்லையும் மஹிந்த ராஜபக்ச ஒரு சர்ச்சையில சிக்கி கொண்டிருந்தார். இவங்கெல்லாம் துடிக்கிறதுக்கான பல காரணங்கள் இருக்கு. நேரடியா வெளிப்படையா அவங்களால சொல்ல முடியாட்டியும் கூட 2016ஆம் ஆண்டு காலகட்டத்துல ரணில் விக்ரமசிங்க பிரதமரா பதவி வகிச்சிருந்த காலகட்டம், மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியா இருந்த காலகட்டம். அந்த நேரத்துல வந்து உகண்டாவினுடைய ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்ட முசவேனி அவருடைய பதவியேற்பு நிகழ்வுக்குன்னு சொல்லி மஹிந்த ராஜபக்சவுக்கு தனிப்பட்ட ரீதியில ஒரு இன்விடேஷன் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. ஒரு பொதுவா ஒரு நாட்டினுடைய அரச தலைவர் பதவியேற்கிறார் என்று சொன்னா இன்னும் ஒரு நாட்டுக்கு அழைப்பு விடுக்கிறது அந்த நாட்டினுடைய பிரதமரா இருக்க முடியும், இல்லாட்டி நாட்டினுடைய அரச தலைவர், ஜனாதிபதி, இந்த மாதிரியான நபர்களுக்கு தான் இந்த அழைப்பிதழ் வந்து அனுப்பி வைக்கப்படும். ஆனா முசவேனிக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில இருந்த நீண்ட காலமான நட்பு காரணமா முசவேனி வந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு அந்த காலகட்டத்தில் அவர் ஜனாதிபதியோ பிரதமரோ கிடையாது. 2016ஆம் ஆண்டு காலகட்டம் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு இன்விடேஷன் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. ஆனா இதுக்கான விமான டிக்கெட்டை கொள்வனவு செய்தது இலங்கையினுடைய வெளி விவகார அமைச்சு, அதாவது இலங்கையினுடைய அரசாங்கம். பொதுமக்களோட பணம் வந்து அதுக்கும் வீண் விரயம் செய்யப்பட்டிருந்ததுன்னு சொல்லியும் அந்த காலத்துல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. 4.5 லட்சம் ரூபாய் தொடக்கம் 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் விமான டிக்கெட்டுக்கு மக்களோட பணம் வந்து செலவு செய்யப்பட்டிருந்தது. இப்ப இன்றைக்கு சொல்லப்படுற கருத்துக்களை பார்க்கிற நேரத்துல இதை வந்து யாரும் பெருசா கண்டுகொள்ள போறது கிடையாது. 4.5 லட்சமா, அது பெரிய காசு கிடையாது, 5 லட்சம் தானேன்னு சொல்லி இப்ப ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த சர்ச்சையான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 1,60,00,000 ரூபாய், 160 லட்சம் ரூபாய், 1.5 கோடி ரூபாய் செலவு செய்து மனைவியிட பட்டமளிப்பு விழாவுக்கு போயிருக்கிறான்னு சொன்னதும் எவ்வளவோ மோசடிகள் எல்லாம் நடக்குது, வெறும் 1.5 கோடிக்காக தான் ரணில் விக்ரமசிங்கவை பிடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கிறவங்க இருக்கிற நாட்டை பொறுத்த வரைக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கு 5 லட்சம் ரூபாய் செலவு செய்து விமான டிக்கெட் பெற்றுக் கொடுக்கப்பட்டதுன்றதை பற்றி யாரும் கண்டுகொள்ள போறது கிடையாது. ஆனா இந்த அரசியல்வாதிகள் துடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அடுத்தடுத்து இந்த விசாரணைகள் ஃபைல்கள் எல்லாம் திறக்கப்படும் போது இந்த பழைய ஃபைல்களும் திறக்கப்படுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு உருவாக முடியும். அந்த அடிப்படையில தான் இப்ப இந்த துடி துடின்னு சொல்லி துடிக்கிறதுக்கான காரணம். சோசியல் மீடியால வந்து கடந்த ஒரு சில நாட்களா போய்கொண்டிருக்கிற ரெண்டு போட்டோஸ், ஒன்று ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு கைவிலங்கோட பஸ்ல இருக்கிற ஒரு போட்டோவும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய அம்மாவை அனுராதபுரம் வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்த தன்னுடைய தாயாரை பார்க்கறதுக்காக போயிருந்த ஒரு போட்டோவும் வந்து ஒப்பிடப்பட்டு ரெண்டுமே ஜனாதிபதிகளினுடைய பயணம் தானே என்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து இன்றைக்கு சமூகத்தில் அதிகம் பேசப்பட்டு வருது. இதுல வந்து ஒரு லாஜிக் இருக்கா, ஒரு வெளிடான பாயிண்ட் இருக்கான்றதை நாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். என்று சொன்னா ஒன்று ஜனாதிபதியினுடைய ஆதரவாளராக இருக்க முடியும், இல்லாட்டி ரணில் விக்ரமசிங்கவினுடைய முன்னாள் ஜனாதிபதியினுடைய ஆதரவாளராக இருக்க முடியும். அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு இதுல ஏதாவது ஒரு வெளிடான பாயிண்ட் இருக்கான்றதை நாங்க யோசிச்சு பார்க்கலாம். முதலாவது ரணில் விக்ரமசிங்க மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இலங்கையில ஒரு டொலர் பற்றாக்குறை நெருக்கடி இருந்த காலகட்டத்துல தன்னுடைய மனைவியிட பட்டமளிப்பு விழாவுக்காக ஜனாதிபதி என்ற அடிப்படையில அவர் போயிருந்தார். ரணில் விக்ரமசிங்கிட்ட இதை பற்றி விசாரிக்கும் போது அவர் சொல்றார், ஒரு ஜனாதிபதியினுடைய பயணம் என்றது தனிப்பட்ட பயணம், பிரைவேட் விசிட், ஸ்டேட் விசிட் என்று சொல்லி கிடையாது. அவர் எங்கெல்லாம் பயணம் செய்கிறாரோ அது எல்லாமே ஜனாதிபதி அவர் பயணம் செய்யறதான் கருதப்படும் என்றது ரணில் விக்ரமசிங்கவினுடைய நிலைப்பாடு. அவருடைய சட்டத்தரணியிட நிலைப்பாடும் அதுவாதான் இருந்தது. நீதிமன்ற வழக்கு விசாரணையிலையும் அது சொல்லப்பட்டிருந்தது. ஜனாதிபதியிட பிரத்யேக செயலாளர்கிட்ட இதை பற்றி விசாரணைகள் நடத்தப்படும் போது அவங்க சொல்றாங்க, இது தனிப்பட்ட பயணம் என்று சொல்லிதான் எனக்கு சொல்லப்பட்டது என்ற மாதிரியான கருத்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஜனாதிபதியினுடைய செயலாளராக இருந்த சமன் ஏகநாயக்கிட்ட விசாரணை நடத்தும் போது அவர் சொல்றார், ஜனாதிபதியா இருந்த ரணில் விக்ரமசிங்க இந்த மாதிரி நீண்ட தூரம் பயணம் செய்யும் போது எங்கேயாவது ஓய்வெடுக்கிறதுக்கு தங்கி இருப்பார். இப்ப அமெரிக்காவுக்கு பயணம் செய்திருந்தார். அப்ப நான் நினைச்சேன் லண்டன்ல வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக அந்த ஒரு நாள் காலத்தை வந்து செலவழிக்க போறார் என்ற அடிப்படையில தான் அந்த பணத்துக்கான அனுமதியை வந்து நான் கொடுத்திருந்தேன். என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய செயலாளர் என்ற அடிப்படையில் அவர் அதுக்கு கையொப்பம் இட வேண்டி இருக்கும். அந்த அடிப்படையில தான் நான் அதுக்கு கொடுத்திருந்தேன். இது தனிப்பட்ட பயணம், இல்லாட்டி அதுக்கு பின்னால் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி எனக்கு தெரியாதுன்ற மாதிரியான ஒரு பதில அவரும் சொல்லியிருக்கிறார். ஆனா இதுல ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்தில் அவர் போனதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அவருடைய பாதுகாப்பு அதிகாரியும் சொல்லியிருக்கிறார், வொல்வாம்டன் யூனிவர்சிட்டி, அவர் தங்கியிருந்த அந்த ஹோட்டல், இதை ரெண்டையும் தவிர வேற எந்த இடத்துக்கும் ரணில் விக்ரமசிங்க பயணம் செய்யல என்றது. அப்ப அரச பயணம் எதுவுமே நடக்கல என்றது அதுல உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுல செலவு செய்யப்பட்டிருக்கிற 166 லட்சம் ரூபாவும் அவருடைய மனைவியிட பட்டமளிப்பு விழாவுக்காக செலவு செய்யப்பட்ட பணம் என்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ரணில் விக்ரமசிங்க சொல்ற மாதிரி இது தனிப்பட்ட பயணம், அரச பயணம்ன்றது கிடையாது. அவர் போற எல்லா பயணங்களும் ஜனாதிபதியினுடைய பயணமாக தான் கருதப்படும். ரெண்டாவது, இப்ப முன்வைக்கப்படுற வாதத்துக்கு நாங்க வருவோம். அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு போயிருந்தாரு. அப்ப அவரும் ஜனாதிபதி தானே. 1 ரூபாய் செலவு செய்யப்பட்டாலும் 100 ரூபாய் செலவு செய்யப்பட்டாலும் 160 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டாலும் ரெண்டுமே ஒன்று தானே, லொஜிக்கா பார்க்கிற நேரத்துல ஒன்று தானே என்ற மாதிரியான ஒரு வாதம் வந்து கடந்த ஒரு சில நாட்கள் அன்னைக்கு சோசியல் மீடியால முன்வைக்கப்படுது. ஆனா இது வந்து உள்நாட்டுல நடந்திருக்கிற பயணம், இது மேலதிகமான எந்த விதமான செலவுகளையும் ஏற்படுத்தி இருக்காது. இப்ப ரணில் விக்ரமசிங்க பிரதமரா இருந்த காலகட்டத்திலையும் ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்திலையும் கூட தன்னுடைய மனைவியோட விடுமுறை நாட்களை கழிக்கிறதுக்குன்னு சொல்லி நுவரெலியாவுக்கு பல சந்தர்ப்பங்கள்ல பயணம் செய்திருக்கிறார். நுவரெலியான்றது அவருக்கு விருப்பமான ஒரு இடம் விடுமுறையை கழிக்கிறதுக்கு. அவர் விடுமுறையை கழிக்கிறதுக்காக நுவரெலியாவுக்கு போனாருன்னு சொல்லி யாருமே கேள்வி கேட்டது கிடையாது. பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, எங்க தங்கி இருந்தார், சாப்பாடுக்கு எவ்வளவு, அவருக்கு மேலதிகமான செலவு எவ்வளவு நடந்ததுன்னு சொல்லி யாருமே கேள்வி கேட்டது கிடையாது. உள்நாட்டில் நடந்திருக்கிற அது சாதாரணமான ஒரு பயணம், அது தவிர்க்க முடியாத பயணம், இல்லாட்டி தனிப்பட்ட பயணங்களும் இருக்க முடியும். அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அப்ப இலங்கையில நடந்திருக்கிற அந்த பயணம் சம்பந்தமா ரணில் விக்ரமசிங்கவினுடைய நுவரெலியாவுக்கான விசிட் சம்பந்தமா எப்படி கேள்வி கேட்க முடியாதோ அதே மாதிரி தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அனுராதபுரத்துக்கான பயணம்ன்றதை பற்றியும் கேள்வி கேட்க முடியாது. அதுல மேலதிகமா ஏதாவது செலவு நடந்திருக்குமா இருந்தா, தன்னுடைய ஹெலிகாப்டரை பயன்படுத்தி கொண்டு அம்மாவை வந்து கொழும்புக்கு கூட்டி வந்திருப்பாரா இருந்தா நாங்க கேள்வி கேட்க முடியும். மேலதிகமான ஏதாவது செலவு நடந்திருக்குமா இருந்தா, ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அவங்களுக்கான சிகிச்சைக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்குமா இருந்தா அதை பற்றி நாங்க கேள்வி கேட்க முடியும். இது ரெண்டையும் வந்து ஒப்பிடுறதே வந்து பிழையானது. மனைவிட பட்டமளிப்பு விழாவுக்காக லண்டனுக்கு பயணம் செய்யறதுன்றதும் அனுராதபுரம், அதுவும் அரச வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்த தன்னுடைய தாயாரை பார்க்கறதுக்காக அனுரகுமார திசாநாயக்க பயணம் செய்ததுன்றதும் கிட்டையும் வச்சு ஒப்பிட முடியாது. இப்ப சட்டம் தான் இதை வந்து தீர்மானிக்க வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த பயணம் சம்பந்தமா நீதிமன்றம் கொடுக்க போற தீர்ப்பு உத்தரவுன்றது ஒரு வரலாற்று தீர்ப்பா இருக்க போகுது. இதுவரைக்கும் இருக்கிற சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் சம்பந்தமான ஒரு முழுமையான அறிவு இல்லாட்டியும் கூட இலங்கையினுடைய ஜனாதிபதிகள் சம்பந்தமா அது பிரைவேட் விசிட்டா ஸ்டேட் விசிட்டான்றதை தெளிவுபடுத்துறதுக்கான சட்ட ஏற்பாடுகள் இருக்கா இல்லையான்றது கூட இன்னைக்கு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு வருது. ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கிற நபர்களுக்கு பல காரணங்கள் இருக்க முடியும். நாட்டை மீட்ட ஒரு தலைவர்ன்ற மாதிரி அதை நியாயப்படுத்துறதுக்கு உங்களுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்க முடியும். ஒரு நபருடைய அரசியல்வாதி ஆதரவாளராக இருக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல அமெரிக்காவுக்கு அரச பயணமா போயிருந்த ரணில் விக்ரமசிங்க மனைவியிட பட்டமளிப்பு விழாவுக்குன்னு சொல்லி அங்கிருந்து நாடு திரும்பாம அவர் யூகேக்கு பயணம் செய்திருக்கிறார். இதுக்காக 1.5 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கின்ற விஷயத்தை கூட எப்படி முட்டு கொடுக்குறீங்க, எப்படி நியாயப்படுத்துறீங்கன்றதை என்னாலன்னு சொன்னா விளங்கிக் கொள்ளவே முடியாம இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.